விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். சிரியாவினுடைய இடைக்கால ஜனாதிபதி அல்ஷாரா அவர்களினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய படைகள் சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் சுவைதாவுக்கு மீண்டும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையிலே அரபு படைகள் மீண்டும் இஸ்ரேலுக்கு ஆதரவான நகரத்திலே கட்டுப்பாட்டை தம் வசத்திற்குள் ஆளாக்கி இருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். உங்களுக்கு தெரியும், பதினாறாம் திகதி அல்ஷாரா அவர்கள் அறிவித்திருந்தார்கள், உடனடியாக சுவைதா பிராந்தியத்திலே போர் நிறுத்தத்தினை நாங்கள் அறிவிக்கிறோம் என்று. அதனை தொடர்ந்து அங்கிருந்து படைகள் வெளியேற்றப்படுவதாகவும் பின்னர் அதனுடைய கட்டுப்பாடு மு ஒட்டுமொத்தமாக பிராந்தியத்தினுடைய மதப்பெரியவர்கள், குறிப்பாக மார்க்கத்தினுடைய பெரியவர்கள், மார்க்க பெரியவர்கள் மற்றும் உள்ளூர் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் அவர் அறிவித்திருந்தார். பிறகு இஸ்ரேலுக்கும் சிரிய அரசாங்கத்துக்கும் இடையிலே அமெரிக்காவினுடைய மத்தியத்திலே ஒரு போர் நிறுத்தம் உண்டாக்கப்பட்டது. ஏனென்றால் சிரியாவினுடைய மத்திய டமஸ்கஸ் பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவ மூலஸ்தானங்கள் மீது தாக்குதலை இஸ்ரேல் நடாத்தியிருந்தது. அதனைத் தொடர்ந்து குறிப்பாக ட்ரூஸ் சமூகத்தினர் வாழ்கின்ற பகுதிகளில் அவர்களுக்கும் பெத்யூயின் குழுமத்தினருக்கும் இடையிலே இடம்பெற்ற அந்த அதாவது சமர் என்று கூட சொல்லலாம், அந்த முருகல் நிலை காரணமாக அல்லது அந்த சண்டைகள் காரணமாக கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருந்தார்கள். அதனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு அந்த நாட்டினுடைய அரசாங்க படைகள் முன் வந்தன. என்றாலும் கூட இஸ்ரேல் இந்த ட்ரூஸ் சமூகத்தினர் எப்படி என்றால் சற்றே இஸ்ரேலோடு நெருங்கி பழகி போகக்கூடிய ஒரு வர்க்கத்தினர். ஸோ அதாவது சிரியாவினுடைய தென்பகுதியிலே, குறிப்பாக இஸ்ரேல் எல்லை பகுதியிலே தான் இது இருக்கிறது. இப்படியாக ஒரு நாட்டினுடைய இறையாண்மைக்குள் தாக்குதல் நடாத்துவதற்கு அவர்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது என்று கேள்விகள் எல்லாம் எழுப்பப்பட்டன. இஸ்ரேலில் தான் யாருடைய கடிவாளத்திற்கும் கட்டுப்படுவதில்லை, அவர்கள் நினைத்ததுதான் ஜனநாயகம், அவர்கள் நினைத்ததுதான் தீவிரவாதம் என்று சொல்வார்கள். தீவிரவாதத்தினுடைய ஆரம்பமே அவர்களாக தான் இருப்பார்கள், இப்படித்தானே? ஆனால் இப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே அமெரிக்கா தலையிட்டு அவர்கள் இருவருக்கும் இடையிலே யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை செய்து முடித்து வைத்தது. இந்த நிலையில் இப்போது மீண்டும் சுவைதாவினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் பொருட்டும் அந்த பகுதியில் முழுமையான போர் நிறுத்தத்தை அமுலாக்குவதற்கும், அதனால் போர் நிறுத்தத்தை செய்ய வேண்டியது ஒரு நாட்டு அரசாங்கத்தினுடைய கடமை. ஆகவே முழு பாதுகாப்பையும் வழங்கும் பொருட்டு இப்போது முதல் தடவையாக மீண்டும் படைகள் அங்கே உள்நுழைந்திருக்கின்றன. ஆகவே அரபு படைகளினுடைய கட்டுப்பாட்டுக்குள் முழு சுவைதாம் இப்போது இருக்கிறது. அதனை தாண்டி அந்நாட்டினுடைய உள்துறை அமைச்சருடைய பேச்சாளர் ஒருவரும் விசேட காணொலியை வெளியிட்டிருந்தார். அவர்கள் அங்கு சென்று பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டிருக்கின்ற காட்சிகள் அங்கே வெளியிடப்பட்டிருந்தன. இந்த நிலையிலே குறிப்பாக நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சிரியாவினுடைய தற்போதைய அரசாங்கம் என்பது மிகவுமே முக்கியமாக துருக்கி ஆதரவோடு அங்கே ஏற்படுத்தப்பட்ட ஒரு அரசாங்கம். மிக நேர்மையான மற்றும் மிக அதாவது ஒரு கட்டுக்கோப்பான ஒரு ஆட்சி அங்கே நிலவ வேண்டும், ஊழல்கள் அற்ற, அதாவது அது போன்ற விடயங்கள், குறிப்பாக பஷர் அல் ஆசாத்தினுடைய ஆட்சிக்கு எதிராக எதிர்த்தரப்பு ஆட்சியை நிறுவ வேண்டும் என்பது அவர்களுடைய மிக முக்கியமான மக்களாட்சி நிறுவுதல் தான் அவர்களுடைய நோக்கம். இப்படிப்பட்ட சூழலில் இடையே வந்து சேர்ந்த இந்த இஸ்ரேலினுடைய செயற்பாடும் அவர்களினுடைய நாட்டுக்குள் ஜனநாயகத்தை, ஏனென்றால் இந்த இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்தவுடனே அந்த நாட்டினுடைய வான் பாதுகாப்பு முறைமைகள் மீது இஸ்ரேல் விமான தாக்குதலை நடாத்தியிருந்தது. இஸ்ரேல் அவர்களுக்கு அச்சுறுத்தல் என்று கருதுகின்ற எல்லா நாடுகள் மீதும் வன்முறைகளை கட்டவிழ்த்து விடுகின்ற ஒரு செயற்பாட்டை செய்கிறது. இஸ்ரேலுக்கு எவ்வளவு அதிகாரம் இன்னும் ஒரு நாட்டிற்குள் இருக்கும் என்று ஒரு கேள்வி எழுப்பும் அளவுக்கு மேற்கத்தைய அதிகார வர்க்கம் இன்னும் அமைதியாக இருக்கிறது என்றால், மேற்கத்தைய அமைதியின் அர்த்தமே மேற்கத்தைய ஆளுகைக்குள் தான் இஸ்ரேல் இருக்கிறது. அது வெறும் ஒரு கண் துடைப்புக்கு ஆளான ஜனநாயகத்தை பேசுகிறது. மாறுதலாக மேற்குலகம் நேரடியாக செய்ய முடியாததை இஸ்ரேல் மூலம் செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. தொடர்ந்து மனைந்து நீங்கள் அன்பான நேயர்களே.